ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மெகா ஜூட் பேக்கில் கொண்டு வந்திருக்கிறது தாம்பூல பேக். தாம்பூல பேக் பார்த்தீங்கன்னா, இந்த தாம்பூல பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சுக்கு 8 இன்ச். இதில் ஒரே ஒரு வெரைட்டி மட்டும்தான் இருக்கா தாம்பூல பேக்குன்னு இல்லை, அனதர் வெரைட்டியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பேக் பார்த்தீங்கன்னா இதுவும் தாம்பூல பேக். இது எதுக்குன்னா எஸ்பெஷலி ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணாங்க, ரொம்ப கிடையாது, ஒன்லி 50 பேக்ஸ் ஆர்டர் பண்ணாங்க. அதுக்கோசரம் தச்சு சாம்பிள் அவரான கொடுத்தது. அவர் வந்து இந்த சாம்பிளை அக்செப்ட் பண்ணிட்டார். இப்போ நம்ம இதை 50 பேக்ஸ் வந்து அவங்களுக்கு டெலிவரி பண்ணோம் இன்னும் ஒன் டேல.
சரி, ஓகே சார். அதெல்லாம் இந்த பேக் வந்து எனக்கு ஒரு 200லேருந்து 300 பேக் தேவைப்படுது என்னுடைய ஃபேமிலி அக்கேஷனுக்கு. நீங்கள் எப்படி அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணி தருவீங்களா?
இப்போ இந்த பேக்கோட விலை 50 ருபீஸ் இருக்குன்னா, உங்கள் குவான்டிட்டி ஒரு 100க்கு மேலே போயிடுச்சுன்னா அதில் வந்து 10%, 20% உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தருவோம். டிபெண்ட் பண்ண குவான்டிட்டி வச்சு தான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் ஆகும்.
சரி, ஓகே. இந்த பிரிண்டிங் இந்த செக்ஷன்லாம் எப்படி ஃப்ரீயா? அதுக்கும் பே பண்ணணுமா?
நீங்கள் மோர் தென் 100 பேக்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நேம் பிரிண்டிங் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். இந்த மெகா Jute back Offer கோசம் மட்டும்தான்.
ஓ, super super.
சரி,
அதுக்கப்புறம் நிறைய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 2 டிசைன் வச்சுட்ருக்கீங்க. நாங்கள் வந்து நிறைய டிசைன் பார்க்கணுன்னா அது மேக் பண்ணி தருவீங்களா?
இப்போ நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹேய்னு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் அனுப்புவோம்.
ம்
அந்த டிசைனில் எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களோ அதுக்கு உங்களுக்கு எல்லா ஃபோட்டோவும் அனுப்புவோம்.
ம்
அந்த ஃபோட்டோ நீங்கள் ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி சாம்பிள் கொடுப்போம். அந்த சாம்பிள் ஓகே ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் ரிமைனிங் பேக்ஸை தச்சு பண்ணிடலாம். வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. 9444166782.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து வாட்ஸ்அப் நம்பரை வந்து நோட் பண்ணிக்கிட்டு இவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு வந்து உங்கள் family occasion, அதாவது காது குத்து, பிறந்த நாள், கல்யாணம் எல்லாமே எல்லா அக்கேஷனுக்குமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து பண்ணி தருவாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். megajutebags எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வெல்க்ரோ இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னுடைய ஃபேவரட் கலர் க்ரீன், சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து ஃப்ளவர் டிசைன் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற டிசைன் வந்து செஞ்சு தராங்க. நம்மளுக்கு வெல்க்ரோ வேணும்னாலும் வெல்க்ரோ செஞ்சு தராங்க. ஜிப்பர் வேணும்னாலும் ஜிப் வச்சு தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ இருக்குது. அப்படியே வேணும்னாலும் அப்படியே செஞ்சு தராங்க. நம்மளுக்கு எப்படி வேணும், நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சு தராங்க. மறக்காமல் இவங்க சேனலை வந்து ஃபாலோ பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.